ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024வது வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி விடியற்காலை 2:59 சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் 3 கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்கார். கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது ரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பாள், இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பாள். என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை தரும்னா மரியாதையை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த குரோதி ஆண்டுங்கிறது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மரியாதையை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், உங்கள் லைஃப்பில் உங்களை ஒரு எலவேட் பண்ணக்கூடிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கே சார் அப்படின்னு கேட்கலாம். 5ஆம் இடத்துக்கு சனி விரைய அதாவது விலகக்கூடிய சனி, அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துகின்ற வகையில் தான் இருக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2024, செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் நடக்கும். இது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் 4 மாதங்கள், அதாவது கடகராசியில் பிறந்தவாளுக்கு முதல் 4 மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த 4 மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் வருமானத்துக்கு பிரச்சனையை தராது. ஆனால் வேலை சம்பந்தமாக உங்களுக்கு இருந்து வந்த இழுபறி நிலைமை விலகக்கூடிய ஆண்டாக இருக்கும். எப்போ விலகும் அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டாவது குவார்ட்டர், அதாவது முதல் 4 மாதம் விட்டுட்டு நடு 4 மாதம், கடைசி 4 மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை சந்தித்து தீர்வுகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வேலை பிரச்சனை ஆயிருக்கு, வேலைக்கு விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சியில் தடைகளை ஏற்படுத்தினவங்க மேலே நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க, இல்லை கவர்மெண்ட் மேலேயே நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த வழக்கில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, காரிய வெற்றி ஏற்படும்.
இளைய சகோதரர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு பண வருமானம், தொழில் வருமானம், உத்தியோக சப்போர்ட் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஆண்டாக இருந்தாலும் முதல் 6 மாதம் மட்டும், 4 மாதம், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த முதல் 4 மாதங்கள் மட்டும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு ரிட்டாலியேட் ஆகும், திருப்பி வரும், உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு பதில் நீங்கள் அனுபவிக்க, கர்மா ரிட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த கர்மாவை இந்த அடுத்த 4 8 மாதத்தில் நீங்கள் ரிட்டர்ன் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். முதல் 4 மாதம் இல்லை, ஈவன் I can say முதல் 8 மாதத்துக்கு வருமானம் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய சுப செலவுகள் ஏற்படும், மாலை மரியாதைகள் ஏற்படும், குழந்தை பாக்கிய பேர் ஏற்படும், குழந்தைகளின் கல்விக்காக முயற்சி எடுக்கிறது, உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறது, உடன் பிறந்த சகோதர உடன்பிறப்புகள் அவர்களுக்காக செலவுகள் ஏற்படுறது, அவர்களுடைய திருமணத்தை நடத்தி வைப்பது, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான நிலையில் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் அஷ்டம சனி நடக்குது திருமணம் பண்ணாதேன்னு சொல்லுவீங்களே அப்படின்னு கேட்டால், இதில் முதல் 4 மாதம் பண்ணக்கூடாது. அதாவது முதல் 4 மாதம்னா குரு உங்கள் லாபஸ்தானத்துக்கு வராரு. எப்போ வராரு? மே 1ஆம் தேதி வராரு. ஆனால் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் வருஷ பிறப்பு. ஏப்ரல் 14லேருந்து ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு திருமணத்தை பேச்சுவார்த்தைகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆவணி பிறந்ததுக்கப்புறம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதத்தில் திருமண பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். மார்கழி முடிஞ்சு தை மாதம் பிறக்கும் பொழுது, அதாவது தை மாதம்னா கடைசி 3 மாதம் இருக்கும், தை மாசி பங்குனி. இந்த டைமில் வந்து சனி உங்களுக்கு லாபத்தை தருவார், வளர்ச்சியை தருவார், உங்களுக்கு சுகத்தை அதிகப்படுத்துவதற்கும், சுகத்தை அதிகப்படுத்துறதுன்னா உடனே வீட்டில் சோம்பேறித்தனமாக இருக்கிறது இல்லை, உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வை கொடுத்து அலைச்சலை ஜாஸ்தி பண்ணுவார். உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடினமான முயற்சி சில சமயம் விரயமானாலும் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி, பங்குனி மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது it is your investment. நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களே, நீங்கள் முதலீடு பண்ணலைன்னா என்ன ஆகும்? அதை முதலீடு பண்ணது இப்போ வந்து விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல மண்ணை வந்து கிளறி விடுவாங்க, அதுக்கப்புறம் விதை விதைப்பாங்க, நெல் விதைக்கிறதுன்னு பேர். அந்த நெல் விதைச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல விவசாயத்தை கேட்டிங்கன்னா ஒரு 4 மாதம் 6 மாதம், அந்த காலத்தில் நான் சொல்கிறது, இப்போ இருக்கிற மாதிரி 30 நாள்லாம் விவசாயம் கிடையாது.
அந்த காலத்துலலாம் வந்து எப்படின்னா, நெல் போட்டேன்னா அது வரத்துக்கு வந்து ஒரு நாள் ஆகும். ஒரு 6 மாதத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து அந்த நெல் வந்து அரிசியாக கிடைக்கும். அந்த விளைச்சல் உங்களுக்கு இப்பொழுது முதலீடு செய்யக்கூடிய நேரம். இந்த முதலீடின் காரணமாக அடுத்து வரக்கூடிய ஆண்டாக குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தவங்களுக்கு சில உதவிகள் செய்யுங்கள். அது உங்களுக்கு எதிர்பாராத உதவியாக இருக்க வேண்டும். அதனால் செலவுகள் குறைவதற்கு, செலவுகள் இல்லை, நேர விரயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 2024-25 குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து கடகராசிக்கு செலவை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் புதிய அனுபவங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். குடும்பத்திலையும் சரி, வெளியிலையும் சரி, எல்லார்கிட்டையும் புதுசு புதுசாக கெயின் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு காலேஜ் ஒர்க்குக்கு போகிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுற நேரம். அதனால் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய ஆசிரியரை வணங்குங்கள், ஹயக்ரீவ பெருமானை வணங்குங்கள். ஹயக்ரீவ பெருமான் யாருன்னு கேட்டால் விஷ்ணுவின் அம்சம், குதிரை முகம் கொண்டவர், சரஸ்வதி தேவிக்கு வேதத்தை உபதேசித்தவர். அந்த ஹயக்ரீவரை வணங்குவாருங்கள். அதாவது ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு அறிவு மட்டும் இல்லைங்க, அனுபவத்தையும் கொடுத்து உங்களுடைய பக்குவத்தை உயர்த்துவதற்கு அந்த ஹயக்ரீவ பெருமான் உங்களுக்கு வழி நடத்தி ஆசீர்வதிப்பார்.